வணக்கம், நாமல். இப்போ சவுதியில் இருக்கேன். எங்கள் அப்பா எல்லாருமே மலையாளிஸ் தான். தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு இருபது வருஷம் ஆகுது. திருவாரூரில் இருக்கேன். அங்கே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போது வந்து ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவித்து போராடுறாங்க. அதை நினைக்கிறப்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்க கூட இல்லைன்ற ஒரு வார்த்தை எனக்கு இருக்குது. ஜல்லிக்கட்டு எதிர்க்கணும்னு நினைக்கிறாங்களே, அவங்களுக்கு ஒன்று நான் சொல்லிக்கிறேன். இந்தியாவிலன்னு வச்சு இந்தியாவை எடுத்துப்போம். பீஃப், அதாவது மாட்டிறைச்சி, மாட்டிறைச்சி இல்லாத ஒரு நாடு அப்படின்னு அந்த ஒரு பட்டியலில் எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாடை சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் ஒரு மாட்டை கஷ்டப்படுத்துவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஜல்லிக்கட்டை தடை விதிக்காதீங்க, அதை வந்து நடக்க விடுங்க. இப்போ நான் ஒரு மலையாளியாக பேசலை, ஒரு தமிழன் உணர்வில் நான் பேசுகிறேன். இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற எல்லா நண்பர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவிக்கிறேன். இதை வந்து விடக்கூடாது, இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும். அது வரைக்கும் இந்த போராட்டத்தை கைவிட்டுறாதீங்க. ஜல்லிக்கட்டை கொண்டு வருவோம், நடத்துவோம், பண்பாட்டை மேலும் வளர்த்துவோம். நன்றி, வணக்கம்.